Hi friends, welcome to Kousi recipes. இன்றைக்கி வந்து நாம் ஃபோன் பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைய காலகட்டத்தில் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை நம்ம வந்து செல்போன் பயன்படுத்தி வருகிறார்கள். இந்த நிலையில் வந்து சிக்ஸ்டி ஒன் பர்சன்டேஜ் வந்து ஃபோன் பயன்படுத்துபவர்கள், அதாவது நம்ம படுக்க செல்கிறதுக்கு முன் முன்பாகவும் அதை எழுந்ததுமே நம்ம வந்து செல்ஃபோனை தான் பார்க்குறோம், வேறு எதையுமே பார்க்குறதில்ல. எழுந்த உடனே நமக்கு டைம் என்ன அப்படின்ட்டு நம்ம செல்ஃபோன் எடுத்து தான் பார்க்குறோம். அந்த கணக்கெடுப்பின்படி என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா, அது ரொம்ப மிகவும் ஆபத்தானதுன்னு நி நிபுணர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஃபோனில் உள்ள எல்இடி விளக்கு கண்களுக்கு வந்து ரொம்ப மிகவும் ஆபத்தானது. இதனால் வந்து தூக்கமின்மை, நரம்பு தளர்ச்சி, இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து தோல் பிரச்சனைகள் எல்லாமே ஏற்படும்னு நிபுணர்கள் இதை வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. எழுந்த உடனே நாம் வந்து செல்ஃபோனை அதிகமாக பயன்படுத்த வேண்டாம், தூங்கி எந்திரிச்ச உடனே நம்ம எடுக்கக்கூடாது ஃபோனை என்று சொல்லியிருக்கிறாங்க. அதாவது குழந்தைகளும் வந்து இது வந்து குழந்தைகளுக்கு ஆபத்தை தரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.